இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் சிவப்பு முகடு கார்டினல், ரெட் கிறிஸ்டட் கார்டினல் இந்த பறவையை தான் வாட்டர் கலரில் வரைஞ்சி பார்க்க போகிறோம். இதை தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்கலாம். இந்த பறவையை ஒரு வாட்டர் கலர் போர்டில் டிராயிங் பண்ணிக்கலாம். ஷேடிங் இல்லாமல் வெறும் டிராயிங் மட்டும் இருக்கட்டும். இந்த பறவை வந்து ரெட்டு, ப்ளூ, ஒயிட் இப்படி மூணு கலரில் மட்டுமே இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு நம்ம ரெட்டை கலந்துக்கலாம். இப்போ ரெட்டுன்னொன்னே நம்ம ஒரே ரெட்டு மட்டும் எடுக்கக்கூடாது. இதில் வந்து crimson lac, viridian red plus orange இப்படி மூணு கலருமே இருக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப ரெட்டுக்கான கலர் எடுத்து அப்ளை பண்ணலாம். First crimson lac plus red ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். அடுத்தது ஆரஞ்சோடையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் கிரிம்சன் லேக் மட்டுமே மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். இப்படி மூணு கலருமே மிங்கிளாகி வைக்கணும். வாட்டர் கலரை பொறுத்தளவு எப்போ நம்ம கலர் பண்ணும்போதும் ரெட்டுன்னா ஒரே ரெட்டு மட்டும் வைக்கக்கூடாது. அதோட வேரியேஷனில் லைட்டு டார்க்கும் இருக்கணும். ப்ளஸ் கொஞ்சம் ஆரஞ்சு சேர்த்துக்கலாம் அல்லது கிரிம்சன் சேர்த்துக்கலாம். இப்படி ரெட்டோட ஃபேமிலி மட்டுமே இருக்கணும். ஆனால் ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வரையும் போது கலர்ஃபுல்லான படம் கிடைக்கும். நம்ம இந்த கண்ணுக்கான ஏரியாவை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு மற்ற இடத்துல ரெட்டு தெரிகிற பகுதியில் நம்ம ரெட் கலர் எடுத்து அப்ளை பண்ணிடலாம். அதோட மூக்குக்கு கீழ் பகுதியில் ரெட்டு ஆனால் டார்க்காக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ரௌனு ப்ளஸ் ப்ளூ அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதையும் நான் அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ மற்ற பகுதி எல்லாத்துலேயுமே ஆரஞ்சு அல்லது ரெட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி லைட்டு டார்க்குக்கு ஏற்ற மாதிரி நான் கலந்து வச்சிடுறேன். இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணிடுறோம். அது எல்லாமே ஒரே டோனில் மெர்ஜ் ஆகிடும். இப்போது நம்ம ரெட்டுக்கான ஏரியாவை மட்டும் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணியிருக்கிறோம். அடுத்தது அந்தந்த கலர்லேருந்து நமக்கான செகண்ட் டோன் எடுத்து அதுக்கான டீட்டெயிலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக் வச்சுக்கலாம். அடுத்து கிரே டோனில் உள்ள ப்ளூ கலர், இப்போ நான் வந்து அதுக்கு பர்சன் ப்ளூ எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் அதோட வெரிடியன் ரெட் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எனக்கு வந்து கிரே டோனில் ப்ளூ கிடைக்கிது. இதில் வந்து கோபால் ப்ளூவோட கிரிம்சனை சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வயலட் கலர் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ப்ளூ ரெண்டு இருக்குது, ரெட்டும் ரெண்டு இருக்குது. இதில் எந்த ப்ளூவோட எந்த ரெட்டை சேர்த்தா என்ன கலர் வரும் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி பார்த்து வச்சு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பர்சன் ப்ளூவோட வெரிடியன் ரெட்டு மட்டும் சேர்த்துருக்கோம்.
இப்போது இந்த பறவையோட உடம்பு பகுதியை மட்டும் விட்டுட்டு இதோட சிறகு பகுதி ப்ளஸ் அதோட வால் பகுதி இது ரெண்டுக்குமே நான் இதுக்கான கலரை கலந்து கரெக்டாக இதில் அப்ளை பண்ணிக்கிட்டு வரேன். இது எல்லாமே ஃபஸ்ட்டு டோனாகவே மெர்ஜாகவே இருக்கட்டும். இப்போது வால் பகுதிக்கு வச்ச கலர்லேருந்து கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அந்த ஒயிட்டோட பாடி பகுதிக்கு நான் மெர்ஜ் பண்ணிடுறேன். இப்போ எனக்கு வந்து இங்கே டா வால் பகுதி டார்க்லேருந்து பாடி பகுதி லைட் ஒயிட்டுக்கு வந்து மிக்ஸ் ஆகிடுது. இதோட கழுத்து பகுதியை அவுட்லைனில் எனக்கு இந்த ப்ளூவோட டார்க் தெரியுது. அது எந்த ஏரியா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒயிட்டு எங்கே பேப்பர் ஒயிட்டு தேவையோ அந்த இடத்துல மட்டும் நம்ம பேப்பர் ஒயிட்டு விட்டால் போதும். மற்ற பகுதியெல்லாம் நம்ம லைட் டோனாக இருந்தாலும் அந்த லைட் டோனை நம்ம அப்ளை பண்ணி வைக்கணும். அப்போ தான் குருவிக்கான வால்யூம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பறவையில் கண்ணை தவிர மற்ற எந்த பகுதியிலையுமே நம்மளுக்கு டார்க்கான பிளாக் இல்லை. அதனால் கொஞ்சம் கிரே டோனில் மட்டுமே தான் நம்மளுக்கு இருக்குது. அதனால் அந்த கிரே டோன் டார்க் இல்லாத பிளாக் இல்லாத ஒரு டார்க் டோனை மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் பகுதியை நாம் கலர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கால்லையுமே நம்மளுக்கு டார்க் இருக்குது ப்ளஸ் லைட்டும் இருக்குது. அப்போது ஒரு சைடுக்கு மட்டும் நான் டார்க் வச்சுட்டு ஒரு சைடுக்கு ப்ரெஷ்ஷை வாட்டரில் நனைச்சி தேய்ச்சி எடுத்துடுறேன். அப்போ எனக்கு அந்த இடத்துல லைட்டும் கிடைக்கிது. அடுத்தது இந்த குருவி உட்காந்துருக்கக்கூடிய அந்த கம்பு, அந்த ஸ்டெம்பில் அதுக்கான கலரை மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயும் டார்க் லைட் இருக்குது. இப்போது நம்ம ஒரு மீடியம் டோனை மட்டும் அதில் அப் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டோன் வச்ச இடம்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து டீட்டெயிலுக்காக செகண்ட் டோன் அப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த செகண்ட் டோன் நான் அப்ளை பண்ணும்போது ஏற்கனவே வச்ச ஃபஸ்ட் டோனோட ஒரு டார்க் கலர் தான் எடுத்து அப்ளை பண்ணுவேன். இப்போ அப்ளை பண்ணும் பட்சத்தில் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அங்கே எங்கெங்கே லைட்டு தெரியுதோ ஃபஸ்ட்டு பேப்பர் ஒயிட்டு தான் லைட்டுன்னு நம்ம கட் பண்ணோம். அடுத்தது நம்ம இந்த சிறகுல வச்ச ஃபஸ்ட்டு டோனில் எங்கே லைட் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை கட் பண்ணி விட்டுட்டு டார்க் பகுதியை மட்டும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வரலாம்.
இப்போ நம்மளுக்கு அதில் தெரிகிற டீட்டெயிலை அப்படியே எல்லாத்தையும் வரையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் ஸ்ட்ரோக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு டீட்டெயிலுங்கிறது ஆட் ஆயிரும். இது எக்ஸ்பீரியன்ஸில் மட்டுமே தான் வரக்கூடியது இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸுங்கிறது. அதே சமயம் இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக் வைக்கும்போது நம்ம எந்த ஏரியாவில் ப்ரஷ் ஸ்ட்ரோக் வைக்கிறோம், எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டதுக்கப்புறமா இடத்துக்கு தகுந்த மாதிரி ப்ரஷ்ஷோட சைஸை யூஸ் பண்ணணும். இப்போது இந்த ஏரியாவில் நான் பெரிய ப்ரஷ் யூஸ் பண்ணேன்னா எனக்கு லைன்ஸ்லாம் ரொம்ப பட்டையாக பெருசாக விழும். அதனால் நான் பாயிண்ட் ப்ரஷ் எடுத்து வச்சுக்கிட்டு தான் இந்த இடத்துல நான் பயன்படுத்துகிறேன். அதனால் எனக்கு மெலிசான லைன்ஸ் கிடைக்கும். இப்போது இதுக்கான வால் பகுதிக்கான டீட்டெயிலுக்கு வரலாம். இப்போ ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சுருக்கோம், அது நல்லாவே காஞ்சிருக்குது. இப்போ காஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து செகண்ட் டோன் அப்ளை பண்ணுறேன். காயறதுக்குள்ளே அப்ளை பண்ணேன் அப்படின்னா இப்போ நான் வைக்கிற செகண்ட் டோனும் ஃபஸ்ட் டோனோட மெர்ஜ் ஆகிடும். ஆனால் எனக்கு மெர்ஜ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நான் செகண்ட் டோன் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது இந்த பாடி பகுதியில் கொடுக்குற டீட்டெயிலுக்கு ஏற்கனவே இருக்கிற கலரில் நான் தண்ணியோட குவான்டிட்டியை ஜாஸ்தி பண்ணிட்டேன். ஜாஸ்தி பண்ணதுனால எனக்கு ரொம்ப லைட்டாக கிடைக்கிது. அதனால் அந்த இடத்துக்கு தெரிகிற அந்த ஃபெதரோட டீட்டெயிலெலாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப டார்க்காக இருக்காது, ரொம்ப லைட்டான பகுதியில் அது அந்த ஃபஸ்ட்டு டோனை விட இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும் நம்ம அப்ளை பண்ணுறது. இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த டோன், ஃபஸ்ட் டோன் எந்த டோன் இருக்கோ அந்த டோனோட ஒரு கொஞ்சம் டார்க் கலராக எடுத்து செகண்ட் டோன் டீட்டெயிலுக்கானதை நம்ம அப்ளை பண்ணால் போதும். அதே சமயம் சின்ன ஏரியாவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு நம்ம ஓவர் டீட்டெயில் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப்போது நம்மளுக்கு மினிமமான டீட்டெயில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம டீட்டெயில் பண்ணால் போதும். இப்போது காலுக்கான செகண்ட் டோனும் ஒரு டார்க் நம்ம வச்சிட்டோம். அடுத்தது இந்த ஸ்டெம்புக்கான ஒரு டார்க் எங்கெங்கே தெரியுது, அதே சமயம் லைட்டு பட்டோன்னே அந்த பகுதியில் ஷேடோவும் எங்கே விழுகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம டார்க் டோனை செகண்ட் டோனை அப்ளை பண்ணலாம்.
இந்த பறவையோட மூக்கு பகுதிக்கு நம்ம ஃபஸ்ட் டோனாக ஒரு எல்லோ மிக்ஸ் பண்ண ஒரு டோன் வச்சிட்டோம். அடுத்தது செகண்ட் டோனாக அதோடு சேர்த்து ஒரு பேன்சினா ப்ரௌன் கலரை மிக்ஸ் பண்ணி எல்லோவோட செகண்ட் டோனாக ஒரு டார்க் டோன் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணிவிட்டு எங்கே லைட்டு தேவையோ அந்த இடத்த மட்டும் நம்ம தொடச்சி எடுத்துருவோம். இப்போது நம்மளுக்கு கண்ணுக்கான டீட்டெயிலுக்கான ஒரு பிளாக் ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். இது ரொம்ப கண்டினியூவான லைனாலாம் இல்லை, கொஞ்சம் ஃபெதர் ஃபெதராக டீட்டெயிலாக ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் இருக்குது. அதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த ரெட்டுக்கான ஏரியா தலைப்பகுதியை நம்ம டீட்டெயில் பிரிக்கலாம் ஃபெதருக்கு. அப்போ ஃபெதர் பிரிக்கும்போது நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் தான் அதை காட்ட முடியும். அதை நம்ம கரெக்டாக அதுக்கான லேயர் லேயராக பிரித்து விட்டால் மட்டும் போதும். எது எது மேலே இருக்குது, எது எது கீழே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட் டோனில் அந்த மாதிரி தான் கலந்து டார்க் டோன்லேருந்து லைட் டோன் வரைக்கும் வச்சுருக்கோம். அந்த ஏரியாவை மட்டும் நம்ம கரெக்டாக டார்க் எது லைட் எதுங்கிறத பிரித்து விட்டாலே நம்மளுக்கு ஹெட்டுக்கான டீட்டெயில் கிடச்சிரும். நம்ம வாட்டர் கலரில் கலர் அப்ளை பண்ணுறோம், அதுக்கான டீட்டெயில் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அடிப்படையில் ட்ராயிங்கிறது ரொம்ப கிளியராக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக வால்யூம் எடுத்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் அப்ளை பண்ண முடியும். அதனால் ட்ராயிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மூக்கோட நுனி பகுதி, அந்த ஷார்ப் பகுதியில் எங்கே டார்க் இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம லைட்டாக அந்த இடத்துல டார்க் மட்டும் அப்ளை பண்ணிடுறோம், அவுட்லைனில் மட்டும். அப்புறம் மூக்கோட எட்ஜில் வாய் பகுதிக்கு மேலே ஒரு பிளாக் டாட் ஒன்று வச்சிடுறோம். அடுத்தது கண்ணு பகுதியை நம்ம பிரிக்கலாம். இந்த கண்ணு வரையும் போது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே நம்மளுக்கு பிளாக்கில் தான் இருக்குது. அது எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு பிளாக் இருக்குங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல நம்ம பிளாக் மிக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன கலர் எடுத்திருக்கோம் அப்படின்னா Prussian blue, viridian red plus அதோட ப்ரௌனு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட க்ரீனையும் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிளாக் கிடைக்கும். அந்த டோனை எடுத்து நம்ம அப்ளை பண்ணாலே நம்மளுக்கு டைரெக்டான ஒரு பிளாக் ஈக்குவலான ஒரு கலர் கிடைக்கும். வாட்டர் கலரை பொறுத்தளவு நம்ம டைரெக்டாக ஒயிட்டோ பிளாக்கோ யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக ஒயிட்டுக்கு வந்து பேப்பர் ஒயிட்டே கரெக்டாக கட் பண்ண நம்ம பழகிக்குவோம். அதே சமயம் பிளாக் வேணும் அப்படின்னா மற்ற கலர்லேருந்து பிளாக்கை கலந்து தான் நான் வைக்கணுமே தவிர டைரெக்டான பிளாக்கை எடுத்து வைக்கக்கூடாது, நம்ம வைக்கிறது இல்லை.
இப்போ இந்த பாடி பகுதியில் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டீட்டெயில் தேவையோ அந்த டீட்டெயிலை மட்டும் ரொம்ப ரொம்ப தண்ணியாக கலர் எடுத்து மிக்ஸ் பண்ணி நான் ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே டீட்டெயில் கொடுத்துட்றேன். இப்போ பறவைக்கான கலர் எல்லாமே நம்ம வச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம பேக்ரவுண்டுக்கு க்ரீன் க்ரீன்னொன்னே எப்பயுமே நம்ம ஒரே க்ரீன் அப்ளை பண்ணல. ஏன்னா பேக்ரவுண்டை நீங்கள் பார்த்தாலே தெரியும், க்ரீன் வந்து டார்க் இருக்குது, லைட் இருக்குது, எல்லோ க்ரீன் இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டியான க்ரீன் தான் இருக்குது. அப்போது அதுக்கேற்ற மாதிரியான வெரைட்டியான க்ரீன்ஸை நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து பேக்ரவுண்டுக்கான கலரை நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போ பேக்ரவுண்டுக்கு கலர் தேவைன்னொன்னே நம்ம க்ரீன் தான், க்ரீனை அதிகமாகவே கலந்துக்கலாம். கலந்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு லைட்டு தேவைன்னா அதோட எல்லோ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். டார்க்கு தேவை அப்படின்னா நம்ம ப்ளூவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம ஒரே க்ரீனை வச்சுக்கிட்டு அதில் லைட்டு டார்க்கை மிக்ஸ் பண்ணி கண்டினியூவாக அதோட காயிறது இல்லாமல் ஃபஸ்ட்டு டோனாகவே ஃபுல்லாகவே மெர்ஜாகவே வச்சுக்கிட்டு வந்துடலாம். அப்போ தான் பேக்ரவுண்டு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிளராக மாசாக இருக்கும். எப்போவுமே வாட்டர் கலரில் சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு லைட்டாக இருந்தது அப்படின்னா பேக்ரவுண்டு வந்து டார்க்காக தான் இருக்கணும். பேக்ரவுண்டு வந்து லைட்டாக இருக்குது அப்படின்னா சப்ஜெக்ட்டு டார்க்காக இருக்கலாம். இப்போ க்ரீனுக்கான எவ்வளோ வெரைட்டி க்ரீன் தேவையோ அதுக்கான கலரெல்லாம் நீங்கள் கரெக்டாக கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு குருவியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதோட அவுட்லைனை மட்டும் கரெக்டாக ஷார்ப்பாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பேக்ரவுண்ட்லேருந்து குருவிங்கிறது எம்போஸ் ஆகி ஃப்ரண்ட்டில் இருக்கும். இப்போது நம்ம பேக்ரவுண்டு டார்க்காக அப்ளை பண்ணுறதுனாலேயே குருவிங்கிறது ஃப்ரண்ட்டில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. முடிஞ்சளவு பேக்ரவுண்டுக்கான கலரை எல்லா கலரையும் பக்கத்துலேயே இருந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் காயறதுக்குள்ளே எடுத்து எடுத்து நம்ம அப்ளை பண்ண முடியும். அதே சமயம் ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வைக்கக்கூடாது. கலரை நல்லா ப்ரஷ்ஷில் அள்ளி அப்ளை பண்ணணும். அப்போ தான் ஈரத்தோ பசை அப்படியே காயாமல் இருக்கும் கொஞ்ச நேரம். அதாவது அடுத்த டோனை எடுத்து அப்ளை பண்ணுற வரைக்கும் காயாமல் இருக்கும். காயாமல் இருந்தால் தான் நம்ம வைக்கிற டோன் எல்லாத்தோட மெர்ஜ்ட் ஆகும். இந்த வாட்டர் கலரை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கான பயிற்சி நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த கட் பண்ணுறதுக்கான பயிற்சிக்கு நீங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஃப்ரீயாக இருக்கும்போது அப்ளை பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ப்ரஷ்ஷை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுற இடத்துக்கு ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். இப்போது நம்ம பேக்ரவுண்டுக்கு கலர் தேவையானதை நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பேக்ரவுண்டோட அந்த குருவியை வரைஞ்சி முடிச்சிட்டோம். நம்மளுக்கு டீட்டெயில் எங்கே ஆட் பண்ணணும்னு தோணுதோ அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். பேக்ரவுண்டில் எங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துல கலரை கலந்து டார்க்கும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஞாபகமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.